உங்களோட பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு தந்தையா உங்களுடைய புதல்வன் தனுஷுக்கு வந்து நீங்கள் இரவு முழுவதும் விழித்து கவனிச்சிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கிறப்ப ஒரு சிலர் வந்து அந்த யூடியூப் சேனலை வந்து இல்லாதெல்லாம் வந்து பரப்புறாங்க.
சார், அது நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், யார் அங்கே ஊரில் யார் யார் என்ன சொல்கிறா என்ன பண்ணுறாருன்னு நமக்கு தெரியறதில்ல. உங்களை மாதிரி காவல்துறையில் இருக்கவங்க நீங்கள் தான் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு யார் எது வேணாலும் பேசலாம். சட்டத்தை மீறி வந்து ஒவ்வொருத்தருடைய பர்சனல் லைஃப்பை வந்து எல்லோரும் தவறாக பேசுறது கொள்றதுங்கெல்லாம் நீங்கள் தான் அது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமாம், வந்து இறந்து போனார் இந்த மாதிரியெல்லாம் நியூஸை பரப்புறது தன்னுடைய வியூஸ்க்காக.
ரொம்ப
நிச்சயமாக வந்து அந்த மாதிரி யூடியூப் சேனல் மீது, அந்த மாதிரி யூடியூப் சேனல் மீது நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்க வேண்டும். அதற்கு வந்து நிச்சயமாக ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு.
ஆமாம் சார். நீங்கள் வந்து நீங்கள் பதவியிலேருந்து ஓய்வு பெற்றாலும் பொது வாழ்க்கையில் நீங்கள் ஓய்வு பெறலை. பொது வாழ்க்கையிலே உங்களுடைய பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய கொலீக்ஸு, உங்களுடைய ஜூனியர்ஸ் தான் இன்றைக்கும் காவல்துறையில் உயர் பதவியில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லியாவது நீங்கள் இந்த நடவடிக்கை எடுக்க சொல்லணும்.
கண்டிப்பாக நான் வந்து பதவியில் இருந்தவர்களும் ஏழை எளிய மக்களுக்கு முதலிடம் எப்பவுமே கொடுத்தேன். இப்போவும் அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். இப்போ நீங்கள் வந்து நான் வந்து எஸ்பியாக இருக்கிறப்போ, எந்த பதவியில் இருக்கிறப்பவும் சரி, கோட் சூட் போட்டு சும்மா அப்படியே நீட்டாக வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சிருவேன். ஏழை எளிய மக்களை முன்னாடி பார்த்துட்டு தான் மற்றவங்கள நான் வந்து பார்ப்பேன்.
நம்ம அங்கேருந்து தானே வந்தோம், கீழேருந்து கிராமத்துலேருந்து தான் நம்ம வந்திருக்கிறோம்.
ஆமாம்,
அதனால் எப்பயுமே அந்த கிராமத்து மக்களை, ஏழை எளிய மக்களை, நடுத்தர மக்களை நம்ம என்றைக்குமே நம்ம தான் தூக்கி விடணும். நம்ம இன்றைக்கி வளர்ந்து மேலே பெரிய ஆகிட்டோம்னா நம்ம பின்னாடி நடந்து வந்த பாதையை நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் செய்கிறது ரொம்ப கரெக்ட்.
அதேபோல் நீங்கள் வந்து ஏழை இளைஞர்களுக்கு, தமிழர்களுக்கு நீங்கள் இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகளை உங்களுடைய ஐடி கம்பெனியில் கொடுக்கணும்.
கண்டிப்பாக சார், அதான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறையா அதை தொடர்ந்து செய்வேன்.
அதாவது தன்னுடைய சொந்த உழைப்பால், சுய சம்பாத்தியத்தால், கடின உழைப்பால் முன்னேறிய நபர்கள் மிக மிக குறைவு. அதில் நீங்கள் ஒருவர் அப்படிங்கிறத பார்த்து உண்மையிலேயே மகிழ்ச்சி. எல்லா தமிழர்களும் பெருமைப்பட வேண்டும். குறிப்பிடும்படியாக பார்த்தீங்கன்னா, நடிக்கிறவங்க, நடிகர்கள் எல்லாருமே வந்து வெறும் நடிப்பு இருக்கும், வேற எந்த தொழிலும் தொடங்க மாட்டாங்க. ஆனால் உங்களை பொறுத்தவரை தொழிலும் தொடங்கியிருக்கீங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறீங்க, சேரிட்டியும் பண்ணுறீங்க. திருநெல்வேலியில் வந்து ஸ்பெஷல் சில்ட்ரனுக்காக ஹாஸ்பிட்டல் கட்டி ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க.
ஆமாம் சார்.
இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான தன்மை, ஒரு மனிதத்தன்மை, ஒரு மனிதாபிமானம். அது வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும். நீங்கள்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள்.
அது வந்து சார், என்னுடைய சன்னு பாதிக்கப்பட்டதுனால அதனுடைய சுமை என்ன, வலி என்னன்னு எனக்கு தெரியும். அந்த குழந்தையுடைய மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க, நம்ம ஏன் மற்ற குழந்தைங்க மாதிரி இல்லையே, ஓட முடியலையே, நடக்க முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்தோடையே அந்த குழந்தை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எந்த விதமான அந்த மனக்குறையும் வந்துடக்கூடாது, அவனும் சராசரி மனிதனாக அவனை இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஊரை விட்டு தள்ளி வந்து இந்த ஊரில் அந்த வசதி வாய்ப்பு இருக்கிற ஊருக்கு வந்து குடிபெயர்ந்தேன் ஃபஸ்ட்டு. இன்றைக்கி என் பையன் ஹாப்பியாக இருக்கிறான்.
ஸோ அதுக்கு காரணம் வந்து இந்த நாடு தான், இந்த வசதி அமைப்புகள் தான். அந்த கட்டமைப்பையும் நம்மளால் முடிஞ்ச ஊரில் நம்ம ஊரில் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளுக்குமே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஹாஸ்பிட்டலை கட்டி எல்லாத்துக்கும் இந்த ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓரளவு வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ரொம்ப சிறப்பான பணி நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.
நன்றி சார், நன்றி. நீங்களும் வந்து அடிக்கடி அமெரிக்கா பக்கம் பயணம் வரணும். ஏன்னா முந்திலாம் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருந்ததுனால லீவு கிடைக்காது, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முக்கியமான கடமை உங்களுக்கு இருக்குது, அதனால் வர முடியாத சூழ்நிலை. இப்போ நீங்கள் ஃப்ரீ பேர்ட் ஆகிட்டீங்க. ஸோ பொது வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் நிறையா இந்த மாதிரி பயணங்கள் வந்து இந்த நாட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து நம்ம நாட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை சார். அந்த விதத்தில் அடிக்கடி வாங்க, ஆண்டுக்கு ஒரு முறையாக வாங்க, நம்ம வீட்டில் ஒரு வாரம் தங்குங்க.
கண்டிப்பாக
நீங்கள்
கண்டிப்பாக உங்களுடைய ஃபார்மை வந்து நான் பார்க்கணும்னு நினச்சேன். பட் நேரம் இல்லாதனால நான் பார்க்க முடியல.
இந்த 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 தடவை. ஆமாம் சார்,
300 ஏக்கருக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் பண்ணுறீங்க, குதிரை பண்ணை வேறு வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்.
இதெல்லாம் நம்ம வந்து அடிப்படையில் விவசாயிகள் தான் வந்து நாட்டினுடைய நலனுக்கு முக்கியம்.
பேசிக்காக நம்ம கிராமத்தில் பிறந்து விவசாயம் தான் சார் வந்தோம். அதனால் அந்த விவசாயத்தை அன்றைக்கி மறந்துடக்கூடாது, நம்ம ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னால் முடிஞ்ச இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் பாண்டெல்லாம் கிரியேட் பண்ணி ஃபுல்லாக மழை தண்ணீரை பூரா அங்கே நிப்பாட்டி எல்லாமே பண்ணியிருக்கேன் சார்.
அதான் வாட்டர் ஹார்வெஸ்டிங் உண்மையிலேயே வந்து அது சிறப்பான விஷயம். நீங்கள் வந்து அமெரிக்காவிலேயே நீங்கள் வந்து ஒரு விவசாயியாக இருக்கிறீங்க, ஒரு டெக்னிக்கல் அண்டர்பிரனராக இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்தா நீங்கள் பன்முகம் கொண்ட ஒரு சிறந்த மனிதன், நண்பன். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். அப்படித்தான் நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக எனக்கு 30 ஆண்டு காலமாக தெரியும். நான் இப்போ சமீபத்தில் நீங்கள் ஊருக்கு வரீங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் யார் வர்றாங்க நம்ம வீட்டுக்குன்னு வந்து காமிக்கிறதுக்கு என் நண்பர்கள்ட்ட வீடியோ காமிச்சேன். காமிக்கும்போது பார்த்தா அடுத்தடுத்து உங்கள் வீடியோ வந்துச்சு. தொடர்ந்து நானே பார்க்க ஆரம்பித்தேன். நானே ஒரு 40-50 வீடியோ உங்களுக்கு பார்த்தோன்னே நீங்கள் என்னை விட அதிக பன்முக திறன் கொண்ட ஒரு நபருங்கிறத நீங்கள் உறுதியை ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. எல்லா மக்களுமே வந்து சார் உங்களை யூடியூப்பில் அதை பார்த்தேன், உங்கள் மோட்டிவ் ஸ்பீச் அதை பார்த்தேன், இதை பார்த்தேன்னு சொல்லும்போது எனக்கே ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் தான் இவ்வளோ நாள் உங்களை ஃபாலோ பண்ணாமல் இருந்துட்டேன். ஆனால் முந்தானத்தில் நானே உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ரொம்ப நன்றி,
நான் உங்களுடைய நண்பர் மட்டும் நான் உங்களுடைய ஃபாலோயராக ஆகிட்டேன். ஸோ அதனால் நீங்களும் அந்த கடமையை தொடர்ந்து செய்யணும்.
ரொம்ப நன்றி. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு ஏதாவது வகையில் அவங்கள வந்து இன்ஸ்பயர் பண்ணணும். நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் மக்கள். நம்ம மட்டும் முன்னேறினா பத்தாது, மற்றவங்களும் முன்னேற அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம் சரி, உங்களுடைய எண்ணம் சரி. இந்த மாதிரி எல்லோரும் இந்த மாதிரி எண்ணம் இருந்தால் நிச்சயமாக நம்முடைய தமிழகம் வலிமையாக இருக்கும், நம்முடைய இந்தியா வலிமையாக இருக்கும்.
என்றைக்கு சார் உலகத்தில் தமிழர்கள் எந்த கடைக்கோடியில் இருந்தாலும் சரி, தமிழருக்கு ஒன்றுன்னா முதல்ல நம்ம நிற்கணும். அதுதான் நம்மளுடைய.
எஸ், நன்றி.
Thank you sir.